பெரியாரையும் திராவிடத்தையும் வெட்டி வீழ்த்துறது தான் என்னுடைய கொள்கைன்னு சீமான் பேசியிருக்கான். ஏன்னா வழக்கமா சீமான் தான் சொல்லுவோம், இன்னைக்கு அவன் அவனு பேச வேண்டிய நிலைமைக்கு வந்து நம்மளை தள்ளியிருக்காங்க.
அவனு கெட்டவன் கேடு கெட்டவன்.
பின்ன அது மட்டும் இல்லாம சீமான் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, பெரியார் ஏதோ பெண்களுக்கே எதிரானவர், அதாவது காம இச்சை வந்தா தாயோடவோ சகோதரியோடவோ படுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்ல ஆவேசமா பேசியிருக்கான். அதுக்கான ஆதாரத்தை குடுறான்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் வாயை திறந்து அந்த ஆதாரத்தை கொடுக்காம இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல கூட கண்ட கதையை அவன் பேசியிருக்கான்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
சீமானை பார்த்து நம்ம நேரடியாக ஒரு கேள்வி கேட்கிறோம். 2000 வருஷ தமிழனுடைய வரலாற்றுல பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கணும்னு சொன்ன முதல் நபர் யாரு? முழுக்க முழுக்க தந்தை பெரியார் அப்படிங்கக்கூடிய ஒரே தலைவன் மட்டும்தான். 1929 சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தீர்மானமா கொண்டு வந்தாரு, பெண்களுக்கு ஆண்களை போல சொத்தில் சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு. அது 1989 கலைஞர் பேர்ல நடைமுறைக்கு வந்துச்சு. இன்னைக்கு தமிழ் பெண்கள் எல்லாரும் சொத்துல சம உரிமை கிடைச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கான மூலக்கூறு யாருன்னா பெரியார் தான். இதை சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா?
பேசுடா பேசுடா கொஞ்சம் பேசுடா.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடைச்சு சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரே மனிதன் பெரியார் அப்படிங்கக்கூடிய ஒருவர் போட்ட துவக்க புள்ளி தான்.
நீங்க எல்லாம் சுதந்திரமான பிராணி ஆகணும், இஷ்டம் போல நடக்கக்கூடிய உரிமை வரணும், உங்களை காப்பாற்றிக்க உங்களுக்கு சக்தி வேணும்.
இதை பேசுறதுக்கு சீமானுக்கு தைரியம் இருக்கா?
பேசுடா கொஞ்சம்.
ஏன் ஓடி ஒளியிற? யாரு தமிழ் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது? இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம அக்கா தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் நாம வந்து சொத்துரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு யார் காரணம் சொல்லு? காலங்காலமா புருஷன் செத்துட்டான்னா பெண்ணை விதவைன்னு சொன்னது எந்த சமூகம்? நம்ம சமூகம் சொல்லிச்சா இல்லையா? 2000 வருஷமா இந்த தமிழ் சமூகத்துல கணவன் இறந்து போனா பெண்ணை ஒதுக்கி வைக்கிற வழக்கம் இருந்துச்சா இல்லையா? அதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுத்தது யாரு? போராட்டங்களை நடத்தினது யாரு? நேரடியாக களத்துக்கு வந்தது யாரு? இந்த சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கம் தான். முதல் முதலாக பெரியார் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய தங்கை மகளுக்கு கணவன் இழந்த உடனே விதவை திருமணத்தை செஞ்சு வச்சது யாரு? பெரியார் தானே.
புருஷன் செத்தா பொண்டாட்டிய உயிரோட பாடையில வச்சு கட்டி நெருப்புல வைக்கிறதுக்கு போற வரைக்கும் அந்த பாடைகிட்டே ஒரு ஆளு ஒரு தடி எடுத்துக்கிட்டே போவோம். அந்த பொம்பளை காலை கையை ஆச்சுன்னா அடிக்கிறதுக்கு எங்க போறாங்கன்னா உடனே தேடுறது.
புருஷ செத்துட்டானா பொது இடத்துக்கு வரக்கூடாது, வெள்ளச்சீலை கட்டிக்கோ, மொட்டை அடிச்சுக்கோ, எந்த மங்கள காரியத்துக்கு வரக்கூடாது, எந்த திருவிழாவுக்கு வரக்கூடாது, கல்யாண சடங்கு வரக்கூடாது, நீ ஓரமாத்தா ஒதுங்கி இருக்கணும்னு சொன்னது யாரு? 2000 வருஷமா நம்ம தமிழ் மரபுல இல்லையா? இருந்துச்சுல்ல. அதை கேள்விக்குட்படுத்துனது யாரு? பெரியார் தானே கேள்விக்குட்படுத்துறாரு. சுயமரியாதை இயக்க மாநாட்டில் என்ன சொல்றாரு? ஆம்பளைய போல பெண்களும் புருஷன் செத்துட்டா கல்யாணம் பண்ணிக்குன்னு சொன்னது யாரு? கல்யாணங்களை சுயமரியாதை இயக்க மாநாட்டில் நடத்தி வச்சது யாரு? பெரியார் தான் நடத்தி வச்சாரு. இதுவல்ல பெண் விடுதலை. ஏதோ பெண்களுக்கு எதிராக இருந்துட்டாருன்னு சீமான் போற போக்குல சொல்றியா? உனக்கு அறிவு இருந்தா அப்படி எல்லாம் சொல்லுவியா? கொஞ்சம் நெஞ்ச வரலாற்றை படிச்சு பாரு. RSS காரன் எழுதி கொடுத்தெல்லாம் நீ பேசிட்டு தெரியாத.
பார்த்துனே இருக்கிறேன், நொய் நொய் நொய்னு காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
பெண்களை அடிமையா வச்சிருக்கணும், அவங்களுக்கு சொத்தே கொடுக்க கூடாது, காலங்காலமா அவங்களை அடிமையா வச்சிருக்கணும், குடும்பத்துல ஓரமா வச்சிருக்கணும், பிள்ளை வைக்கிற மெஸ்னு அவங்க எந்த உரிமையுமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு? இதே பார்ப்பனர்கள் தான் சொன்னாங்க. மனுநீதி தான் சொல்லுச்சு, இதே சனாதன தர்மம் தான் சொல்லுச்சு. அதை எதிர்த்து குரல் கொடுத்ததுல இன்னைக்கு நாம பலன் அடைஞ்சுக்கிறது யாரு? இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் தமிழ் பெண்களும் பெரியாருக்கு கடமைப்பட்டவங்களா இல்லையா? அதை ஏன் நீ மறைக்கிற? நீ RSS காரை எழுதி கொடுத்த அந்த சனாதன வெறியில ஏன் பேசுற?
டேய் டேய் டேய், இப்ப ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கற?
காலங்காலமா நம்ம மண்ணில் இருந்த தேவதாசி முறை, அதாவது கோயில்களுக்கு பெண்களை பொட்டு கட்டி விடக்கூடிய ஒரு கேவலமான நடைமுறை, அதை எதிர்த்தது யாரு? பெரியார் எதிர்த்தாரா இல்லையா? இந்த தேவதாசி முறையை ஒழிக்க கூடாதுன்னு அன்னைக்கு பாடுபட்டவன்லாம் யாரு? அன்னைக்கு தமிழன் தானே போய் உட்கார்ந்துருந்தான், நம்ம தமிழ் பாப்பா தானே போய் உட்கார்ந்துருந்தான். அன்னைக்கு அதை எதிர்த்து கேள்வி கேட்டது யாரு? பெரியார் தானே கேள்வி கேட்டாரு. அன்னைக்கு தமிழ்நாடுடைய சட்டமன்றத்தில் முதல் முதலாக வந்த பெண் துணை சட்டமன்ற தலைவர் யாரு? முத்துலட்சுமி ரெட்டி. அவங்க கேள்வி கேட்டாங்க. அவங்க கேள்வி கேட்டதை எதிர்த்து பேசுனது யாரு? நம்ம தமிழன் தானே எதிர்த்து பேசினா. ஆனா அன்னைக்கு பெரியாரும் முத்துலட்சுமி ரெட்டியும் தீர்க்கமாக உறுதியாக நின்று தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்களா இல்லையா? தமிழ் பெண்களை இவ்வளவு கேவலமா கோயில கொண்டு போய் விட்டுட்டு அவங்கள வந்து தேவதாசின்னு சொன்ன இந்த நடைமுறையை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டது யாரு? பெரியாரும் திராவிட இயக்கமும் இதே சுயமரியாதை இயக்கம் தான். கொஞ்சம் நஞ்ச சீமானுக்கு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா இந்த தேவதாசி முறை ஒழிப்பு வரலாறு பேசுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? நீ நாணயமானவன் தானே, இந்த தேவதாசி முறை ஒழிப்பு வரலாறு பேசு, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த வரலாறு பேசு, பெண்களுக்கு வந்து கல்வி உரிமை கொடுத்த வரலாறை பத்தி நீ பேசு. ஏன் எதையுமே பேச மாட்டேங்கிற? ஏன் எல்லாத்தையும் ஓடி ஒளிகிற? RSS காரன் பாண்டே எழுதி கொடுக்கறது இல்ல மோகன் பகவத் எழுதி கொடுக்கறது ஏன் நீ பேசுற? இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா இந்த திருமணம் அப்படிங்கிற பேர்ல பெண்களுக்கு தாலியை கட்டி பெண்களை அடிமையா வச்சு குடும்ப வன்முறையில பெண்களை அடிச்சு ஒடிக்கிறது, ஒரே வீட்டுல 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி வச்சுக்கிறது, பெண்கள் புள்ள வைக்கிறதுக்கு மட்டும்தான், பெண்களை ஓரமா ஒதுக்கின்னு சொன்னவங்க இந்த சமூகத்துல இருந்துச்சா இல்லையா? அதை ஒழிச்சது யாரு? தாலி கட்டாதன்னு யார் சொன்னாரு? சுயமரியாதை திருமணத்தை கொண்டு வாங்க, நீங்க தாலி கட்டாதீங்க, தாலி கட்டி உங்களை அடிமையாக்குறான், உங்களுக்கு சொத்துல உரிமை தர மாட்டேங்கிறான், உங்களை ஒரு மனுஷனாவே ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறான், இந்த தாலியை கட்டாதீங்க, தூக்கி எறிங்க, ரெண்டு பேரும் இணையர் தான், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தாலி கட்ட வேண்டாம், ஒரு மாலையை மட்டும் மாத்திக்கிட்டு ஒரு புரட்சிகரமான வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு ஒரு சுய கர்வத்தை கொடுத்தது யாரு? இதே பெரியார் இயக்கங்களும் இதே பகுத்தறிவு இயக்கங்களும் இதே சுயமரியாதை இயக்க கூட்டங்களும் தான். அதை நடைமுறைப்படுத்தி காமிச்சது யாரு? இன்னைக்கு வரைக்கும் போய் பாருங்க, பெரியார் திடல்ல ஒவ்வொரு நாளும் 2 பேர் 3 பேர் தினம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்கான். கடந்த 40-50 ஆண்டுகளில் பல லட்ச இளைஞர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்யணும் அப்படின்னா பெரியார் திடல்ல வந்து தான் நிற்கிறான், பெரியாருடைய சிலைக்கு கீழே தான் நிற்கிறான், பெரியாருடைய சமாதி கீழே தான் நிற்கிறான். எதுக்காக அங்கே வந்து நிற்கிறான்? ரெண்டு ஆணும் பெண்ணும் லவ் பண்ணும்போது சாதிங்கிறது தடையா இருக்கு, வர்க்கங்கிறது தடையா இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு இருக்கிற ஒரே நபர் பெரியார் தான் பெரியார் திடலுக்கு வந்து நின்று திருமணம் பண்றான். உண்மையிலேயே சீமானுக்கு நேர்மை இருந்துச்சு அப்படின்னா கடந்த 100 வருஷத்துல தமிழ்நாட்டில் நடந்த தமிழர்களுக்குள் நடந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு யாரு காரணம்னு பேசுறா பார்க்கலாம். நீ கடந்த 100 வருஷத்துல இத்தனை திருமணங்கள் சாதி மறுப்பு திருமணம் நடத்திருக்கல, நடத்தி வச்சது பெரியார் இயக்கமா இல்லையா? சுயமரியாதை இயக்கமா இல்லையா? திராவிட கழகமா இல்லையா? அதை பேசுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்காடா? தமிழ்நாட்டில் தமிழனுக்குள்ள சாதி இருக்கக்கூடாது அப்படின்னு கலப்பு திருமணத்தை இந்த அளவுக்கு நடத்தி வச்ச இந்த பெரியார் இயக்கத்தை நீ ஏன் கொச்சப்படுத்துற? பெரியாரை பத்தி உனக்கு ஏன் கடுப்பாகுது? சாதியை பாதுகாக்கணும்னு நினைக்கிறான் பாத்தியா அந்த சனாதன கும்பல், அந்த சனாதன கும்பலினுடைய அதே ஐடியாலஜி நீ பேசுற. உனக்கு என்ன பிரச்சனை? இவனுங்கெல்லாம் சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க, தமிழன்னா நம்ம கூட்டா அமைச்சுக்குவோம் அப்படிங்கிற அறிவு இருந்தா நீ இந்த டயலாக பேசுவியா? குடியரசியல் பேசுவியா? குடியரசியல் அப்படிங்கிறது தமிழனுக்கு எதிரானதா இல்ல? சாதியா தமிழன் பிளவு விட்டு கிடக்கிறான், அதெல்லாத்தையும் நீக்கி தமிழனை ஒன்றுபடுத்தக்கூடிய அடிப்படையை போட்டது யாருங்க? 1952-54 காலகட்டத்தில் டெல்லியில இந்தியாவுக்கான புதிய அரசியலமைப்பு சட்டம் துவக்கப்பட்டு ஹிந்து லா வந்துச்சுல்ல, அப்ப வரும்போது பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்னவன் எவன்? அன்னைக்கு பெண்களுக்கு உரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்ன பட்டியலை எடுத்து பாரு. அன்னைக்கு பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கல அப்படின்னா நான் மினிஸ்டர் பதவியாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி வெளியேறினார் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் ஏன் வெளியேறினாரு? அவர் வெளியேற கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்கணும்னு தீர்மானம் போட்ட பெரியார் யாரு? பெரியாரும் அம்பேத்கரும் ஒரு புள்ளியில் மிக தெளிவாக இருந்தார்கள். இந்த பெண்கள் கௌரவமாக சுயமரியாதையோடு நிமிர்ந்து வாழணும்னா சொத்துல உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காத்தான் டெல்லியில அவர் போராடினாரு, இங்க தமிழ்நாட்டில் இவர் போராடினாரு. இந்த ரெண்டு தலைவர்களையுமே நீ தப்பா பேசுற அப்படின்னா நீ எவ்வளவு மோசமான ஒரு நபரா இருப்ப. இன்னும் வெளிப்படையா கேட்கிறேன், பெரியாருக்கு பெரியார் என்ற பெயரை பட்டம் கொடுத்தது யாரு? 1938வது வருஷம் பெண்களுடைய மாநாட்டில் பெரியாரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நீங்க தான் எங்களுக்கு முன்னோடி அப்படின்னு பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தது பெண்கள் தான், பெண் தலைவர்கள் தான். அன்னைக்கு அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தின முக்கியமான 4 பெண்கள் யாரு? மீனாம்பாள் சிவராஜா இருக்கட்டும், இல்ல நீலாம்பிகை அம்மையாரா இருக்கட்டும், இல்ல பண்டித நாராயணியா இருக்கட்டும், இல்ல மலர்முத்தம்மாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் யாரு? இவங்க எல்லாரும் சுயமரியாதை இயக்க காலகட்டத்தில் வாழ்ந்த, சுயமரியாதை இயக்கத்தோடு நின்று பயணித்த சுயமரியாதை பெண்கள். அந்த பெண்கள் தான் தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியாருங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? அந்த வரலாறு உனக்கு தெரியுமா? ஏன் பெண்கள் மாநாட்டில் ஈவே ராமசாமி என்கின்ற நபருக்கு பெரியாருங்கிற பட்டத்தை பெண்கள் கொடுத்தாங்கிற வரலாறை நீ பேச ரெடியா? காலங்காலமா தமிழ் பெண்களை அடிமையா வச்சிருந்து, சொத்துரிமை இல்லாம வச்சிருந்து, அவங்களை வந்து கணவன் இறந்தா விதவைன்னு சொல்லி ஓரம் கட்டி வச்சிருந்து, ஒரு புள்ள பக்கிற மெஸ்னா வச்சிருந்து, சொத்துரிமை இருந்தா ஓடி போயிருவான்னு சொன்ன காஞ்சி பெரியவரை நீ ஏத்துக்குவ. ஆனா பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கணும், பெண்கள் எல்லா துறையிலையும் முன்னேறணும், பெண்களுக்கு குறிப்பா கல்வி உரிமை வேணும்னு சொன்ன பெரியார நீ வந்து தமிழர்களுக்கு எதிரியா நீ சித்தரிப்பியா? இன்னும் வெளிப்படையாக கேட்கிறேன், முதல் முதலாக தமிழ் மண்ணில் பெண்கள் எல்லாருமே போலீஸ் மாதிரி ராணுவம் மாதிரி சீருடை பணிகளில் போய் சேரணும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை பண்ணது யாரு? இதே சுயமரியாதை இயக்கம் தான் பண்ணுச்சு. மாநாட்டில், சுயமரியாதை மாநாட்டில் பெரியார் தீர்மானம் கொண்டு வந்தாரா இல்லையா? அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் காவல்துறையில பெண்கள் எப்ப முதல் முதலா வந்தாங்க, எந்த ஆட்சியில வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்கன்னு சொல்ற திராணி சீமானுக்கு இருக்கா இல்லையா? நீ உண்மையாலுமே தமிழரா இருந்தா வாயை திறந்து சொல்லு, எப்ப தமிழ் பெண்கள் சீருடை பணிகளுக்கு வரணுங்கிற தீர்மானம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது, அது எப்போது சட்டமாக்கி நடைமுறைப்படுத்தப்பட்டது? வாயை திறந்து நீ பேச ரெடியா?
இன்னும் நம்ம வெளிப்படையாக சீமானை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, வைக்கம் போராட்டத்தில் பெரியார் கைது பண்ணி ஜெயிலில் இருக்கார். அப்படி ஜெயிலில் இருந்தப்ப அந்த போராட்டத்தை நடத்தினது யார்? பெரியாருடைய துணைவியாரும் அவங்களோட தங்கையும் தான் நடத்துறாங்க. நாகம்மையாரும் கண்ணம்மாளும் தான் நடத்துறாங்க அந்த போராட்டத்தை. பெரியார் வாயில மட்டும் பேசிட்டு இல்லை, பேப்பர்ல மட்டும் எழுதிக்கிட்டு இல்லை, போராட்ட களங்களுக்குள் பெண்களை கொண்டு வந்து நிறுத்தினாரு. தான் குடும்ப பெண்களையே கொண்டு வந்து நிறுத்தினாரு. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா விதவை திருமணம்னு பேசின உடனேயே தன் தங்கை பெண்ணுக்கே விதவை திருமணம் பண்ணி வச்சார். கணவன் இறந்துட்டான், 10 வயசு தான் ஆகுது, ஏன் அந்த புள்ள வாழா வெட்டியா இருக்கணும், அந்த பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு புரட்சிகரமாக பண்ணி வச்சார். அதனால தான் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு போராட்டமாக இருக்கட்டும், இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், வைக்கம் போராட்டமாக இருக்கட்டும், பெண்கள் கல்வி உரிமை மாநாடுகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பெண்களை கொண்டு வந்து நிற்க வைத்தவர் பெரியார். இன்னும் வெளிப்படையாகவே சொல்ல போனால் 1931 மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை துவங்கி வச்சது யாரு? இந்திராணி பாலசுப்ரமணியம். அதே மாதிரி 1932 தஞ்சை சுயமரியாதை மாநாட்டை துவங்கி வச்சது யாரு? TS Kunjitham. அதே மாதிரி 1933 தஞ்சை மூன்றாவது மாநாட்டை திறந்து வச்சது யாரு? எஸ் நீலாவதி. பெண்களை வீட்டுக்குள்ள வராத, ஓரமா உட்காரு, உனக்கு தீட்டுப்பட்டுருச்சு, நீ பெண்கள் பொது வெளியில நடக்காத, பெண்கள் கல்விக்கூடத்துக்கு வரக்கூடாது, பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்காது, சொத்துரிமை கொடுக்காது, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த காலகட்டத்தில் பெண்களை கையை பிடிச்சு கொண்டு வந்து அரசியலில் நிற்க வச்சு, போராட்டங்களை நிற்க வச்சு மாநாடுகளை துவங்க வைத்தது யார்? பெரியார் தானே. அதை நீ பேச ரெடியா இருக்கியா? கடந்த 2000 ஆண்டு கால தமிழர் வரலாறில் பெண்களை போராட்ட களத்திலும் பொதுத்தளத்திலும் கொண்டு வந்து நிற்க வைத்தவர் பெரியார். அதை சொல்றதுக்கு உனக்கு ஏன் பயம்? உனக்குள்ள என்ன பிரச்சனை? உனக்குள்ள ஜாதி பிரச்சனை, உனக்குள்ள இன பிரச்சனை, உனக்குள்ள RSSங்கிற சித்தாந்த பிரச்சனை. நீ முழுக்க முழுக்க குருமூர்த்தி என்ன எழுதி கொடுக்குறான், மோகன் பகவத் என்ன எழுதி கொடுக்குறான், சோ ராமசாமி என்ன எழுதி கொடுக்குறான், இங்க பாண்டே என்ன எழுதி கொடுக்குறான், ராகவன் என்ன எழுதி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க RSS சங்கி கூட்டத்தோட சேர்ந்துக்கிட்டு நீ தமிழனை, தமிழ் சித்தாந்தத்தை, தமிழ் தேசியத்தை நீ காயடிக்கிற. முழுக்க முழுக்க தமிழ் தேசியங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மொத்தமா கொண்டு போய் சனாதன சக்திகள்கிட்ட அடமான வைக்கிற வேலையை நீ பார்க்குற. அப்ப தொடர்ச்சியா பார்க்கும்போது சீமான் அப்படிங்கக்கூடிய நபர் யாரா இருக்காரு? அப்ப தொடர்ச்சியா பார்க்கும்போது சீமான் அப்படிங்கக்கூடியவன் எவனா இருக்கான்? அவனுடைய சித்தாந்தம் என்னவா இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க RSS சித்தாந்தம் என்னவோ அதே சித்தாந்தம் அவன்கிட்ட இருக்கு. 2010-11 வரைக்கும் சீமான் என்ன சொல்லிட்டு இருந்தான்? பெரியாருடைய அறிவாசான்னு சொல்லிட்டு இருந்தான். பிற்பாடு 17, 18, 19 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை பெரியார் எங்களுடைய வழிகாட்டி, தலைவர் கிடையாது அப்படின்னா. எப்போது வரைக்கும்? அந்த 20 வரைக்கும் 22 வரைக்கும் சொன்னான். இந்த 24ல் பாஜக திருப்பியும் ஜெயிச்ச உடனே இவன் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறான்? பெரியாருடைய எதிரி அப்படிங்கிறான். நீ முதல்ல என்ன சொன்ன? பெரியாரின் தலைவன் சொன்ன, அப்புறம் அறிவாசான் அப்படின்னு சொன்ன, மூணாவது வழிகாட்டி, தலைவர் கிடையாது வழிகாட்டின்னு, நாலாவது என்ன சொன்ன அப்படின்னா பெரியாரினோட எதிரி அப்படிங்கிற. இது எல்லாம் எப்போ நடக்குதுன்னா 2014லிருந்து 2025 இந்த இடைப்பட்ட 10 ஆண்டுகளில் பாஜகவும் RSSும் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அப்படியே பெரியார் நீக்கம், திராவிட எதிர்ப்பு, சுயமரியாதை எதிர்ப்பு, பெண்கள் வெறுப்பு, சனாதன ஆதரவு, இந்த நிலைப்பாட்டுக்கு அப்படியே வந்து நிற்கிறான். யாரு? இதே சீமான். நான் சீமானை பார்த்து நேரடியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பக்தி இலக்கியம் இருக்குல்ல, அது திருமூலரில் ஆரம்பிச்சு கடைசியாக வள்ளலார் வரைக்கும் இந்த பக்தி இலக்கியங்களை குறிப்பாக திருமூலராக இருக்கட்டும், தாயுமானவராக இருக்கட்டும், மாணிக்கவாசகராக இருக்கட்டும், இல்லை ஆறுமுக நாவலராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பெண்களை பற்றி என்ன பேசியிருக்காங்கன்னு நம்ம பேசலாமா? நீ பேச தயாரா? இந்த பக்தி இலக்கியங்கள் இருக்கக்கூடிய தமிழ் முன்னோடின்னு சொல்லக்கூடிய இந்த சைவ சித்தாந்த மடங்களும் இதில் வந்த இலக்கியங்களும் பெண்களை என்ன சொல்லியிருக்கு நீ பேச தயாரா? திருமூலர் ஆரம்பிச்சு வள்ளலார் வரைக்கும் பெண்கள் குறித்து என்ன பேசியிருக்காங்க? அதுல வள்ளலார் மட்டும்தான் தன் கருத்தை மாத்திக்கிறார். அவர் ஆறாம் திருமுறையில மிகப்பெரிய புரட்சியாளராக மாத்திக்கிறார். பெரியார் பேசின அனைத்து பகுத்தறிவு கொள்கைகளா இருக்கட்டும், சனாதன எதிர்ப்பா இருக்கட்டும், முற்போக்கு கொள்கைகளா இருக்கட்டும், இதெல்லாம் வள்ளலாரும் பேசியிருக்கார். வள்ளலார்ல இருந்து தமிழ் மரபு, சுயமரியாதை மரபு நமக்கு துவங்குது. ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த சைவ சித்தாந்த மடத்திலிருந்து, சைவ சித்தாந்த இலக்கியங்கள் இருந்து அன்னைக்கு இருந்த பக்தி இலக்கியங்கள் வரைக்கும் பெண்களை எவ்வளவு கொச்சையா பேசியிருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீ யோக்கியனா இருந்தா, மானஸ்தனா இருந்தா இந்த பக்தி இலக்கியங்கள் காலகட்டம் இருந்த நூலெல்லாம் நீ எரிச்சிருப்பாக்கலாம். நீ வந்து யோக்கியம் தானே, ஐயோ தமிழ் பெண்களை வந்து இவர் இழிவுபடுத்திட்டார், அவಳು இழிவுபடுத்திட்டார்னு சொல்றீல்ல, பக்தி இலக்கியங்கள் என்னடா பண்ணி வச்சிருக்கு தமிழ் இலக்கியங்கள்ல? அதை நீ பேச திராணி இருக்கடா உன்ட்ட? நீ ஆம்பளையா இருந்தா, தமிழனா இருந்தா பக்தி இலக்கியங்கள் என்ன பண்ணுச்சு, பெண்களை எப்படியெல்லாம் காயப்படுத்துச்சு, கொச்சப்படுத்துன்னு பேசுறா பார்க்கலாம். இன்னும் வெளிப்படையா சீமானை பார்த்து நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நீ சொல்றிய ஆரியம் திராவிடம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு, அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அது பக்தி இலக்கியமா இருக்கட்டும், காப்பி இலக்கியமா இருக்கட்டும், இல்லை சங்க இலக்கியமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வடக்கு தெற்கு பிரச்சனை இருக்கு. ஆரிய எதிர்ப்பு எதுக்காக தமிழ் இலக்கியங்கள்ல இவ்வளவு இருக்கு? நீ உண்மையிலேயே யோக்கியமானவராக இருந்தா தமிழ் இலக்கியத்துல ஆரிய எதிர்ப்பு, வடமொழி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, வேத எதிர்ப்பு இதெல்லாம் எதுக்கு இருந்துச்சுன்னு சொல்லு. இதைத்தானே பெரியாரும் செஞ்சாரு. அப்போ நீ பெரியாரை மறுக்கிற அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தமிழ் மரபையே நீ மறுக்கிற. தமிழ் மரபுல காலங்காலமாக இருந்த வைதிக எதிர்ப்பு மரபை நீ மறுக்கிறேன்னு அர்த்தம். உனக்கு ஆசிரியர் தானே தோப்பா, நெடுஞ்செழியன், இவங்க எழுதியிருக்காங்க, குறைஞ்சபட்சம் அவங்களையாவது போய் படி. வைதிக எதிர்ப்பை எப்படி தமிழ் சமூகம் செஞ்சிருக்கு, தமிழ் இலக்கியம் செஞ்சிருக்கு அப்படின்னு அதனுடைய நீட்சியை தான் பெரியார் செய்கிறாருன்னு தோப்பாவும் நெடுஞ்செழியனும் தெளிவாக எழுதியிருக்காங்க. நீ குறைஞ்சபட்சம் அவங்கள கூட படிக்க மாட்ட. உனக்கு தான் சோ ராமசாமி எழுதி கொடுத்துருக்கான், குருமூர்த்தி எழுதி கொடுத்துருக்கான், நீ அதைத்தான் பேசுவ. அப்போ ஒட்டுமொத்தமாக சமீபத்தில் நடந்த 2 பிரஸ் மீட்லையுமே நீ பெரியாரை எதிரியா டிக்ளேர் பண்ற, பெரியாரை வெட்டி வீழ்த்துவோம், திராவிட இயக்கத்தை வெட்டி வீழ்த்துவோம் நீ சொல்ற. நான் என்ன கேட்கிறேன், இப்பதான் உன்னுடைய உண்மையான சுயரூபம் வெளியே வந்திருக்கு. நீ வெளியே வா, நீயும் தமிழ் மரபை பேசு, நாங்களும் தமிழ் மரபை பேசுகிறோம். தமிழ் மரபுல பார்ப்பன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, வைதிக எதிர்ப்பு என்னென்னலாம் யாரெல்லாம் பேசியிருக்காங்க நாங்களும் பேசுகிறோம். அதனுடைய ஒட்டுமொத்த நீட்சியாக எப்படி பெரியார் அன்னைக்கு வந்து நின்றுருக்காரு, இன்னொரு பக்கம் சங்க இலக்கியத்தினுடைய புறநானூற்று மரபினுடைய ஒட்டுமொத்த ரூபமாக எப்படி அண்ணாதுரை வந்து நின்றுருக்காரு நம்மளும் பேசுவோம். பெரியாரையும் அண்ணாதுரையும் நீ மறுத்த அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ் மரபையுமே நீ மறுக்கிற அப்படின்னு அர்த்தம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி வெட்டி வீழ்த்தலாம்னு நீ நினைக்கிற அப்படின்னா தமிழ் மரபையே நீ வெட்டி வீழ்த்துற அப்படின்னு அர்த்தம். இப்படி தமிழ் மரபை வெட்டி வீழ்த்துற வேலையை காலங்காலமாக பார்த்தது யாரு அப்படின்னா இந்த சமஸ்கிருதம் பேசக்கூடிய இந்த வைதீக வேத கும்பல் தான் பண்ணுச்சு. இன்னைக்கு நீயும் அந்த வைதீக வேத கும்பலோட போய் நின்றுட்டு இருக்க. இதை இந்த தமிழ் மண், தமிழ் மக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் புரிஞ்சுக்கணும்.